லாஸ்ட் பார்ட்ல நம்மளோட ஹீரோயின் தத்தெடுத்து வளர்க்கக்கூடிய அந்த பிச்சைக்கார பையன் வந்து பக்கத்து நாட்டோட குட்டி இளவரசன் அப்படின்ற உண்மை தெரிய வருதா. அது மட்டும் இல்லாம அந்த பையன் இப்போ மயங்கி விழுந்துட்டான் அப்படின்ற நியூஸ் வர எல்லாருமே அவனை பார்க்கறதுக்காக ஓடுறாங்க. ஆக்சுவலா அந்த பையன் பக்கத்து நாட்டோட இளவரசன் அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோவோட செகண்ட் ஒய்ஃப் என்ன பண்ணுவா அப்படின்னா, அந்த பையனுக்கு ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா நம்மளோட ஹீரோயின் மேல பழி விழுந்துரும் இல்லையா, அதனால அங்க இருக்கக்கூடிய கேக்ல விஷத்தை கலந்துட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறாளா. இது தெரியாம நம்ம ஹீரோயினோட பையன் இருப்பான், தத்தெடுத்து வளர்க்குற பையன் வந்து அந்த வழியை கிராஸ் ஆவானா. அவன்கிட்ட இங்கே பாரு, லாஸ்ட் டைம் உன்கிட்ட நடந்துக்கிட்டது வந்து ரொம்ப தப்பு தான், அதனால நீ சமாதானம் ஆயிடு, இந்த கேக்கை சாப்பிட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேக்கு கொடுக்க அவனும் அதை சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலயே மயங்கி கீழே விழுந்துடுறானா. இது எதுவுமே புரியும் நம்ம ஹீரோயினோட பையனும் வந்துட்டு எழுந்துரு, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கான். இப்போ எல்லாருமே அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுறாங்க. நம்மளோட ஹீரோயினும் கீழே விழுந்து கிடக்குற பக்கத்து நாட்டோட குட்டி இளவரசனை தூக்கி வச்சுக்கிறா. இப்போ அவனோட பையனும் அம்மாவை பார்த்துட்டு நான் எதுவுமே பண்ணலமா, இதை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. மயங்கி கிடக்கக்கூடிய அந்த குட்டி இளவரசனை செக் பண்ணக்கூடிய டாக்டரோ உடம்பு எல்லாமே விஷம் பரவி இருக்கு, இனிமேல் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்டு அவனோட அப்பாவுக்கும் பயங்கரமா கோவம் வந்துருதா, என்னுடைய ஒரே பையனை இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துல வாளை எடுத்துட்டு நம்மளோட ஹீரோயினை வந்து வெட்டுறதுக்காக வரான். இப்போ நம்மளோட ஹீரோவை தடுத்து நிறுத்திட்டு உண்மை தெரியாம வந்து அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. நம்மளோட ஹீரோயினோ என்னால இவனை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து நிறைய தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம தன்னுடைய ஹஸ்பண்டை பார்த்துட்டு ஒரு கவர் நிறைய வந்து உப்பு அள்ளிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. இப்ப எடுத்துட்டு வந்த தண்ணியில அந்த உப்பை கலந்துட்டு அந்த மயங்கி கிடக்கக்கூடிய குட்டி இளவரசனை அந்த உப்பு கலந்த தண்ணியை நிறைய வந்து குடிக்க வச்சுட்டே இருக்காளா. கொஞ்ச நேரத்துலயே அந்த பையன் எல்லாத்தையுமே வாமிட் பண்ணிடுறான். இதை பார்த்துட்டு நம்மளோட ஹீரோயின் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காளா. மறுபடியும் அந்த பையனை செக் பண்ணக்கூடிய டாக்டரும் வந்துட்டு இளவரசனுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை, இப்போ ரொம்ப நார்மல் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்ல இப்ப அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்னதான் குட்டி பையன் சரியாயிட்டாலுமே கொலையாளி யாரு அப்படின்ற உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும் இல்லையா. இப்ப நம்மளோட ஹீரோயின் தான் லாயர் ஆச்சே, அதனால யாராவது ஒருத்தவங்க ஒரு தப்பு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான தடையை தான் அந்த இடத்துல கண்டிப்பா விட்டுட்டு போயிருப்பாங்க. அப்படி பார்த்தா இந்த இடத்துல கண்டிப்பா ஏதாவது ஒரு தடையே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க செகண்ட் ஒய்ஃபும் வந்து ஒரு சின்ன பேப்பர்ல பாய்சன் பவுடர் எடுத்துட்டு வந்திருப்பாள். அந்த கேக்ல தூவிட்டு அந்த பேப்பரை அந்த இடத்துலயே போட்டுட்டு பயத்துல ஓடி போயிருந்திருப்பா. அது மட்டும் இல்லாம அவளுடைய பர்ஸும் அந்த இடத்துல மிஸ் ஆயிருந்திருக்குமா. இப்ப அங்க வேலை பார்க்கக்கூடியவனும் ஒரு சின்ன பேப்பர் எடுத்துட்டு வந்து காமிக்கிறானா, அதுலதான் அந்த பாய்சன் பவுடர் வந்து இருந்திருக்கும். இப்ப நம்மளோட ஹீரோயினும் அதை பார்த்துட்டு இந்த பிளானை போட்டவங்க நிச்சயமா இங்கனக்குள்ள எங்கேயாவது தான் இருக்கணும், அதனாலதான் பதட்டத்துல வேகமா இங்கிருந்து ஓடி போயிருந்திருக்காங்க. இங்கே வேலை பார்க்கக்கூடிய எல்லா வேலையாட்களையும் கார்டனுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வரிசையாக நிற்க வச்சிருக்காங்களா. ஒரு பக்கெட் நிறைய தண்ணி இருக்கு. நம்மளோட ஹீரோயினும் இங்கே பாருங்க, இந்த பக்கெட்ல இருக்கக்கூடிய தண்ணிக்குள்ள நான் வந்து ஒரு மெடிசனை கலந்துருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தவங்க தான் வந்து இந்த கேக்கில் விஷத்தை கலந்துருக்காங்க. அப்படி பார்த்தா அவங்களுடைய கையிலையும் நிச்சயமாக அந்த பவுடர் இருக்கும். அவங்க இந்த தண்ணிக்குள்ளே கையை விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கை ஃபுல்லாமே வந்து பயங்கரமாக வந்து எரிய ஆரம்பிச்சிடும். அதை வச்சு நாங்கள் குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்ல இப்போ ஒவ்வொருத்தவங்களும் அந்த தண்ணிக்குள்ளே வந்து கையை விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. செகண்ட் ஒய்ஃபும் இப்போ ரொம்ப பயத்தோட நின்றுட்டு இருக்கா. இப்போ நம்மளுடைய ஹீரோவோ வந்துட்டு அவளை பார்த்துட்டு ஆமா நீ இங்கே என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானா.
அவளோ
எனக்கு தண்டனை கொடுத்துட்டு இங்கே இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் கூட்ட சொல்லிட்டீங்க இல்லையா, அதனால தான் வேலைக்காரங்களோட நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல இப்போ நம்மளோட ஹீரோவோ சரி நீ வந்து அந்த தண்ணிக்குள்ள வந்து கையை விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அவளும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறான்.
என்னது நானா, என்னையம்மா இந்த மாதிரி பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அவனும் வேற வழி இல்லை, நீ இவங்களோட ஒருத்தி தானே, அதனால இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறானா. அவளும் ரொம்ப பயந்துக்கிட்டே கிட்டக்கு வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறான்னா அந்த தண்ணி இருக்கக்கூடிய வழியை கீழே தள்ளி விட்டுறான். நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு இந்த கேவலமானவ சொல்கிறதை கேட்டுட்டு இந்த மாதிரிலாம் பண்ண சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கத்த, இப்போ நம்மளோட ஹீரோயினும் கொலையாளி யாரு அப்படின்ற உண்மையை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது வேற யாரும் இல்லை இவ தான் அப்படின்னு சொல்ல இப்போ எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. இப்போ ரெண்டாவது ஒய்ஃபும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாளா. நான் தான் பண்ணேன் அப்படின்றதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா என்ன, கண்டுபிடி உளறிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. நம்மளோட ஹீரோயினும் பிறகு எதுக்காக இந்த தண்ணியை கீழே தள்ளி விட்ட அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. இந்த தண்ணிக்குள்ளே கை விட்டேன்னு வச்சுக்கோமே, நீ கலந்த மருந்தால என்னுடைய கை ஃபுல்லாமே வந்து ரொம்பவுமே ஹர்ட் ஆகிடும், அதனால தான் கீழே தள்ளி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. நம்மளோட ஹீரோயினும் நீ தப்பு பண்ணேன்னா எதுக்காக பயப்படணும், அது மட்டும் இல்லாமல் நான் அந்த தண்ணியில் எந்த விதமான மருந்தும் கலக்கவே கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்க பேசாமல் அந்த தண்ணிக்குள்ளே கையை விட்டாங்க, ஆனால் நீ ஒருத்தி மட்டும்தான் வந்து அதை பண்ணுறதுக்கு முன்னாடியே தண்ணியை கீழே தள்ளி விட்டுட்ட அப்படின்னா நீ தான் தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ செகண்ட் ஒய்ஃபுக்கும் பயங்கரமாக கோவம் வந்துருது. என்கிட்டயே வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரிக் பண்ணியிருக்கியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருக்காளா. அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்றும் பாய்சனை கலக்கவே கிடையாது, இந்த தண்ணியை தள்ளி விட்டது கூட வந்து தெரியாம நடந்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என் மேல பழிய போறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசு, நான் வந்து அரசரால வந்து ஜென்ரல் மேன்ஷனுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பொண்ணு, என்னை வந்து நீ இந்த மாதிரி நடத்துறது வந்து அரசரை வந்து அவமரியாதை பண்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. இன்னொரு பக்கம் நம்மளுடைய அரசரை செவன்த் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. அரசரை வந்துட்டு போச்சு, பக்கத்து நாட்டோட இளவரசனுக்கு வந்து ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடும், ரெண்டு நாட்டுக்குள்ளே ஒரு பெரிய பகையாக வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமாக அந்த இடத்துக்கு ஓடி வந்துட்டு இருக்காரு. செகண்ட் ஒய்ஃபை பார்த்துட்டு இவ தான் வந்து கொலையாளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. அவளை வந்து அரசரை பார்த்துட்டு நான் எந்த விதமான தப்பும் பண்ணலை, இவங்க கிட்ட எந்த விதமான ஆதாரமும் இல்லை, என் மேலே பழிய போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கா. இப்போ செவன்த் பிரின்ஸும் அரசர்கிட்ட அப்பா என் மேலே நம்பிக்கையாக இருந்தால் இந்த ஒரு முறை வந்து எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் வேணா கண்டுபிடிச்சு சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரா. அரசரும் சரி அப்படின்றாரு. இப்போ நேராக வந்து செகண்ட் ஒய்ஃபை வந்து ஒரு சுற்றி சுற்றிட்டு அவளுடைய கையை பிடிச்சி இழுத்து பார்க்குறாரா. அவளுடைய நகத்துலேயும் வந்து அந்த பாய்சனோட பவுடர் வந்து அதை பார்த்துட்டு இவ தான் வந்து உண்மையிலேயே விஷத்தை கலந்தவ அப்படின்னு சொல்ல அவ்வளோ பயங்கரமாக ஷாக் ஆயிடுறா.
பட்டிருக்குமா?
செகண்ட் ஒய்ஃபும் அரசர்கிட்ட என்னுடைய ஃபேமிலி வந்து எந்த அளவுக்கு வந்து அரச குடும்பத்துக்கு உண்மையாக இருந்தாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும், அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலை காப்பாற்றுறதுக்காக என்னுடைய அப்பா உயிரையே கொடுத்துட்டாரு, அப்படி இருக்கும்போது ஏமேலேயே சந்தேகப்படுறீங்களே அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காளா.
இப்போ செகண்ட்
இப்போ நம்ம ஹீரோயினோட பையனும் தான் கையில் இருக்கக்கூடிய ஒரு பர்ஸை எடுத்துட்டு இது அந்த இடத்துல நான் வந்து கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்கானா. நம்மளோட ஹீரோயினும் அதை பார்த்துட்டு இது ஒன்று போதும், நீ வந்து குற்றவாளின்றதை நிரூபிக்கிறதுக்காக இது உன்னோடது தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு செகண்ட் ஒய்ஃபும் அந்த பையன் கிட்ட நான் உன்னை எவ்வளோ நல்ல விதமாக நடத்தினேன், கடைசியில் எனக்கு எதிராகவே செயல்படுறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. ஆனால் அவனும் நீ என்னுடைய அம்மாவே கிடையாது, ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் வந்து அந்த பையனை பாறை மேலே இருந்து கீழே தள்ளி விட சொன்னதே நீ தான், ஆனால் கடைசியில் வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியாக இருந்துட்ட, நீ ரொம்ப கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பக்கத்து நாட்டு அரசனுக்கும் பயங்கரமாக கோவம் வந்துருதா. தான் கையில் இருக்கக்கூடிய வாளை எடுத்துட்டு அவளை கொல்றதுக்காக உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னுடைய பையனையே கொல்றதுக்காக பார்த்துருப்ப அப்படின்னு சொல்லி கோவமா கத்திட்டு இருக்கானா. இப்போ செவன்த் பிரின்ஸோ அரசர்கிட்ட இதுக்கு நீங்கள் உடனே முடிவெடுத்தாகணும், இவ வந்து பக்கத்து நாட்டோட குட்டி இளவரசனை கொல்றதுக்காக ட்ரை பண்ணியிருக்கா, இது ரெண்டு நாட்டுக்குள்ள பெரிய பகையே ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அரசரை நம்ம ஹீரோவோட செகண்ட் ஒய்ஃபை பார்த்துட்டு உன்னுடைய அப்பா ராணுவ படையில ரொம்ப முக்கியமான இடத்த வந்து பிடிச்சிருந்தாரு, அது மட்டும் இல்லாமல் அவருடைய நேர்மையை பாராட்டி தான் உன்னை என்னுடைய பையனுக்கு ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணி வச்சு ஜென்ரல் மேன்ஷனுக்கும் உனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, இனி நீ எப்பவுமே அங்கே இடத்துக்கு போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் தங்கி அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தேவையான பணிவிடைகளை செய்யி வாழ்நாள் முழுக்க நீ அங்கே தான் இருந்தாகணும், இது மட்டும் தான் உன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரே வழி அப்படின்னு சொல்லிடு. அவளும் நம்மளோட ஹீரோவை பார்த்துட்டு எதுக்காக அமைதியாக இருக்கீங்க, உங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்காக என்னுடைய அப்பா இறந்து போயிட்டாரு, நான் உங்களுடைய ஒய்ஃப், அப்படி இருக்கும் போது நான் இந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கு காரணம் இதோ இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயினை காமிச்சிட்டு இருக்காளா. நம்மளோட ஹீரோவோ இது எல்லாமே உன்னுடைய விதி, அதாவது நீ என்ன பண்ணியோ அதுக்கான பலனை தான் அனுபவிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிடுறானா. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வாழ்நாள் முழுக்க என்னுடைய காதல் எல்லாமே என்னுடைய முதல் மனைவியே சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட இப்போ நம்மளோட ஹீரோயினும் நம்மளோட ஹீரோவை பார்த்துட்டு இருக்கா. இப்போ ரெண்டு வீரர்கள் வந்து செகண்ட் ஒய்ஃப் அங்கேருந்து இழுத்துட்டு போறாங்களா. அவளோ கடைசியில் உங்களோட இந்த பழைய பொண்டாட்டி தான் ஜெயிச்சுட்டா, அது மட்டும் இல்லாமல் வயசான இவ்வளோ தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு சிரிச்சிட்டு இருக்காளா. அவளை அங்கேருந்து தர தரன்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் தன்னுடைய ஜென்ரல் மேன்ஷனுக்கு திரும்பி வராங்களா. அந்த இடத்துல நம்ம ஹீரோவோட அம்மாவோ செகண்ட் ஒய்ஃப் ஒரு க்ரீம் தயாரித்து கொடுத்துருப்பா இல்லையா, அதை கையில் வச்சுட்டு இருக்காங்க. இந்த அசிங்கமானவ இந்த க்ரீமை பூசி தான் அழகாக மாறிட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் எடுத்து தன்னுடைய ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணிக்கிறாங்களா. இப்போ எல்லாருமே வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுக்கு பிறகு என்னாச்சு, என்னுடைய ரெண்டாவது மருமகளை காணாமே அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்களா. நம்மளோட ஹீரோவோ இனிமேல் அவ வரமாட்டா, அரசர் வந்து தண்டனை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவங்களும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்களா. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த அசிங்கமானவ தான் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்க நம்மளோட ஹீரோவோ போதும் நிறுத்துங்கம்மா அப்படின்னு சொல்றானா. நம்மளோட ஹீரோயினும் நேராக அவங்க கிட்டக்க போய் அந்த க்ரீம் எடுத்துட்டு இந்த க்ரீமை நீங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க அவங்களும் எதுவும் பேசாம உட்காந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துலயே அவங்களுடைய முகம் ஃபுல்லாமே வந்து ரெட்டிஷா மாறி எரிய ஆரம்பிச்சதா கத்திட்டு இருக்காங்க வலியால. இப்போ நம்ம ஹீரோயினோட குட்டி பொண்ணும் பாட்டியோட முகம் ஃபுல்லாமே ரெட்டாக மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பொண்ணுங்க வந்து அவங்கள கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்மளோட ஹீரோயினும் ஹீரோ கிட்ட இந்த க்ரீமில் அளவுக்கு அதிகமான கெமிக்கல் கலந்துருக்கு, இதனால அவங்களோட முகம் இந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான மாற்று மருந்தை ஒன்றையும் கொடுத்து இதை உங்கள் அம்மாட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறா. இப்போ நம்மளோட ஹீரோவோ அவளை தடுத்து நிறுத்திட்டு ஒரு குடும்பமாக நாம் எல்லாருமே ஒன்று சேர்ந்தாச்சு சரிதானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானா. ஆனால் நம்மளோட ஹீரோயினோ கிடையாது, என்றைக்குமே என்னால் உங்களை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நடந்து போய்கிட்டு இருக்கா. இப்போ மனசுக்குள்ளேயே உண்மையான வென்ஹி இங்கே இருந்தா அப்படின்னா தன்னுடைய ஹஸ்பண்டை நிச்சயமாக மன்னிச்சிருக்கவே மாட்டா, இதுதான் அவளுடைய முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக நடந்து போய்கிட்டு இருக்காளா. இப்போ அந்த ரெண்டு குட்டி பசங்களும் தான் அப்பா கிட்ட அப்பா அம்மா கடைசி வரைக்கும் நம்மளை ஏற்றுக்கவே மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்மளுடைய ஹீரோவும் ரொம்பவுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயின் தத்தெடுத்து வளர்த்துட்டு இருப்பா இல்லையா, அந்த பையனும் வந்துட்டு நீங்கள் எங்களுடைய நாட்டுக்கே வந்துடுங்க, எனக்கு அம்மாவா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. நம்மளோட ஹீரோயினும் கண்டிப்பாக முடியாது, ஆனால் நான் எப்பெல்லாம் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறேனோ அப்பெல்லாம் வந்து உன்னை பார்த்துக்குவேன், அதுக்காக நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நம்ம ஹீரோயினோட ரெண்டு பசங்களும் இதை எட்டி பார்த்துட்டு இருக்காங்களா. அந்த இடத்துலயே வந்து நம்ம ஹீரோயின் சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருப்பா. இப்போ அந்த பசங்களை பார்த்துட்டு நீங்களும் எங்களுடைய சாப்பிட வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வேகமாக ஓடி வந்து தான் அம்மா கிட்ட உட்காந்துக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துக்கு நம்மளுடைய ஹீரோ அப்புறமா செவன்த் பிரின்ஸ் பக்கத்து நாட்டோட அரசன் மூணு பேருமே வந்துடுவாங்களா. இந்த மூணு பேருமே நம்மளோட ஹீரோயினுக்காக அடிச்சுக்கிறாங்க. செவன்த் பிரின்ஸும் அந்த டேபிளில் உட்காந்துட்டு உண்மையிலேயே இந்த டிஷ் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சரிதானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பக்கத்து நாட்டோட அரசனும் இந்த டிஷ் வந்து எங்களுடைய கண்ட்ரியில் இதை விட ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. இப்போ நம்மளோட ஹீரோவுக்கும் கோவம் வந்துடுது. போதும் நிறுத்துங்கடா, அடுத்தவன் பொண்டாட்டிக்காக ஏன்டா இந்த மாதிரிலாம் வந்து அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னுடைய பொண்டாட்டி அமைதியா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. இப்போ நம்மளோட ஹீரோயினும் தலையில கையை வச்சுட்டு அந்த இடத்துலயே உட்காந்துடுறா. இப்போ அங்கே உட்காந்துட்டு இருக்க எல்லாருமே போட்டி போட்டுட்டு அங்கே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்களா. ரொம்பவுமே கலகலப்பாக இந்த ஸ்டோரியும் நல்லபடியாக முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்ம எப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.